ரெண்டு மாதத்தில் அப்போ காய் இல்லை.
நம்மளுடைய ஒரு வருஷம் நடவு செஞ்ச செடி அப்படிங்கிற மாதிரி இருந்தோம்.
ம்
பலாவை பொறுத்த வரைக்கும், நாட்டு பலாவை பொறுத்த வரைக்கும் இந்த தண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பலா பிஞ்சு ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸில் வந்து இதை கட் பண்ணலாம் சார்.
ம் பழைய காய் எடுக்கலாம், கட் பண்ணலாம். ஆ ம்
இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கு அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நான் பசுமை பாரதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பயிர் பலப்பயிர் சாகுபடி சொல் பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம ஆல்ரெடி சார் நம்ம வீடியோவில் முன்னாடியே நம்ம விவசாயிகளுக்கு அறிமுகமாயிருக்காங்க. இருந்தாலும் திரும்ப நம்மளுடைய விவசாயிகளுக்காக ஒரு சில விவசாயிகள் சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அந்த விவசாயிகளுடைய சந்தேகத்தை கேட்டு விவசாயிட்டே டைரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறக்காக தான் வந்திருக்கிறோம். சார் உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
சரி, என் பேர் எம் பழனியாண்டி, சிங்களாபுரம் ஒத்தக்கடை, தோகமலை ஒன்றியம். இந்த இடம் வந்து குளித்தலை வட்டம் முதலைப்பட்டி பஞ்சாயத்தில் இருக்குது.
சார் இப்போ நம்மளுடைய விவசாயிகளுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நீங்கள் வியட்நாம் வியட்நாம் சூப்பர் அர்லி சாகுபடி செஞ்சுருக்கீங்க, பாரி சாத்துக்குடி விவசாயம் செஞ்சுருக்கீங்க, வியட்நாம் பலாவும் சாகுபடி செஞ்சுருக்கீங்க.
சரி. ம் வியட்நாம் பண்ணியிருக்கேன். பண்ணி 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 பண்ணி
இப்போது வியட்நாம் பலாவில் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம லாஸ்ட்டாக இப்போது வீடியோ எடுத்து எவ்வளோ நாள் இருக்கும் சார்?
ஒரு மாதம் இருக்குது, ஒரு ஒன்றரை மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒன்றரை மாதம் முன்னாடி நம்ம வீடியோ போடுறோம்.
ஒன்றரை மாதம், அதாவது பன்னிரெண்டு பதிமூணாவது மாதத்தில் நம்ம எடுத்தோம்.
ஆ ஆ
ஒரு வருஷம், அதாவது நவம்பர் இருபத்தி இருபத்தி ரெண்டில் போட்டேன்.
ஓகே.
அப்போ டிசம்பரில் என்னமோ வந்தோம்.
ஆமாம், பிப்ரவரி ரெண்டு மாதம் கம் கரெக்டாக ரெண்டு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தா பிப்ரவரி இருபது, பிப்ரவரி இருபத்தி ரெண்டு, ரெண்டு மாதம் ஆயிருக்கு. ரெண்டு ரெண்டு மாதம் ஆயிருக்கு. ரெண்டு மாதம் இருக்குது. ரெண்டு மாதத்தில் அப்போ காய் இல்லை.
நம்மளுடைய நான் ஒரு வருஷம் நடவு செஞ்ச செடி அப்படிங்கிற மாதிரி நம்ம வீடியோ போடுறோம்.
ஆமாம், ஒரு வருஷம் ஒரு வருஷம் செடி தான் இன்றைக்கி நான் பேசினேன். ஒரு வருஷத்து வருஷத்தில் காய் இல்லை.
ஆ
இன்றைக்கி காய் ரெண்டு ஒரு அஞ்சு ஆறு செடியில் காய் பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு ஒரு செடியில் மட்டும் ஒரு பத்து பன்னிரெண்டு பிஞ்சு இருக்குது.
இப்போ எவ்வளோ பிஞ்சுகள் வந்திருக்கு சார் நம்மளுக்கு? இப்படி வந்துருங்க சார். இது ஃபுல்லாகவே நம்மளுடைய வீடியோக்கு அப்புறம் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இப்போ நான் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து
ஆமாம், எடு எடு இல்லை இல்லை ஃபஸ்ட்டு எடுக்கும்போது நம்ம எடுக்க கிடையாது, இது கிடையாது, இது வேறு சில பிஞ்சுங்கிறத நம்ம என்றைக்கு அது பார்க்கவே கிடையாதுல்ல.
சரி சரி ஆமாம்.
இதுதான் நீங்கள் போன அடுத்த வாரத்துலேயே அப்படியே லாஸ்ட் இதாச்சு.
ம் இப்போ நம்மளுடைய வீடியோவில் சார் ஆல்ரெடி முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், பலாவை பொறுத்த வரைக்கும், நாட்டு பலாவை பொறுத்த வரைக்கும் இந்த தண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா பலா பிஞ்சு பிடிக்கும்.
ம் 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 பிஞ்சு பிடிக்கும். ஆமாம்,
கிளைகள் என்ன பண்ணாது அப்படின்னா பிஞ்சுகள் வந்து வராது.
வராது.
இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த கிளைகள்லையும் பிஞ்சுகள் வரும்.
வருது வருது வருது, வேர் வேர் பகுதியை விட்டு மேலே வருது, மேலே வருது.
இந்த மாதிரி கிளைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பிஞ்சு அலோவ் பண்ணியிருக்கீங்க சார்.
ஆமாம், பார்க்கலாங்கிறதுக்காக தான் பார்க்கலாம்.
உங்களுடைய ஓ
இவ்வளோ பிஞ்சு அளவு பண்ணால் பெருக்காதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இளம் வயதில் இது பண்ணுறது மாதிரி ஆகிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை கொஞ்சம் எடுப்போம், பரிச்சாத்தமாக விட்டு பார்ப்போமே எத்தனை பிஞ்சு வருது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் நான் இது வரைக்கும் எடுக்கலை.
ம் சரி சரி.
அப்புறம் எடுப்போம் அப்படின்ட்டு சரி இது மாதிரி நீங்கள் வருவீங்கன்னு தெரியாது, இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து கூட எடுப்போம்.
ஆ
என்ன ஒன்றும் இல்லை, நான் நான் கட் பண்ணி எடுத்துட்டா சரியாக போச்சு, இதை பெருசெல்லாம் விட்டுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு பண்ணிட்டேன்.
ம் இப்போ இந்த பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மெச்சூர் ஸ்டேஜ் வந்துருச்சு சார்.
இது வந்துருச்சு,
இன்னும் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லோ கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு, ஃபுல்லாக எல்லோ அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
மேலே வந்துருச்சு. அடிச்சு
இன்னொரு நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு ஒன் வீக்கில் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸில் வந்து இதை கட் பண்ணலாம் சார்.
களி பழைய காய் எடுக்கலாம், கட் பண்ணலாம்.
இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து இதை நீங்கள் என்ன இப்போ நீங்கள் கட் பண்ணணும்னு சொன்னீங்க ஆல்ரெடி வெஜிடபிள் பர்பஸ்க்காக.
ம் ஆமாம். இல்லைன்னா சின்னதை விட்டுட்டு அதை காயாக விட்டுடுறோம்.
ஆ ஆ இந்த ஸ்டேஜில் உள்ளது எல்லாமே நம்ம வந்து வெஜிடபிளுக்காக காய்கறிக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் சார்.
சின்ன பெருசாக விட்டுட்டு சின்னதை எடுத்துக்கலாம். எப்படி சுச்சுவேஷன் ம் எடுத்துக்கலாம். ம் இப்போ நான் என்ன இது பண்ணுறேன்னா, அந்த காய் சுருக்கமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சரியான இடுபொருள் என்பிகே இருக்கணும், மைக்ரோ மைக்ரோ நியூட்ரியன்ட் எல்லாம் இருக்கணும்.
ம் ஆமாம்,
அது மாதிரி கொஞ்சம் நாம் மரமாக இப்போ பல பேர் இப்போ பெருமரம் இப்போ வைக்கணும் அப்படின்னா வரப்பில் வச்சுருக்கிறது தேவையில்லை.
கண்டிப்பாக. ம்
இதெல்லாம் அதான் பண்ணும்போது அதுக்குள்ளே சத்துக்களை கொடுக்கணும் அப்படின்னு நானாக ஒரு எய்மில் தான் அப்படி எனக்கு இதை கொஞ்சம் போட்டு விட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு போட்டு விட்ருக்கேன்.
ம் ம் இப்போ வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்த வரைக்கும் சார், இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் வெரைட்டி அப்படிங்கிறது நீங்கள் இப்போ சாம்பிளுக்காக தான் நீங்கள் இப்போ நடவு பண்ணீங்க.
இதெல்லாம் இல்லை தெரியுது. ஆமாம் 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 ஆமாம். யார்
இப்போ நடவு பண்ணதுக்கு உங்களுடைய சாட்டிஸ்ஃபைட் எப்படி இருக்குது சார்?
எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஆஹா
ஆனால் இது மார்க்கெட்டிங் எப்படி இருக்கும் இதெல்லாம் போக போக தான் தெரியும்.
ம் கண்டிப்பாக.
சாத்துக்குடியை பொறுத்த மட்டும் கூட எனக்கு மார்க்கெட்டிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத போக தான். அந்த காய் கலர் வர்றதுக்கு என்ன என்ன ஏதாவது உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ
அந்த கலர் வரணும் கொஞ்சமாவது. கலர் பச்சை பசீர்னு இருந்தாலும் யாரும் மார்க்கெட்டில் வாங்க மாட்டாங்க. அது எப்படிங்கிறது அந்த எல்லோ சைடு வரணுக்கு ஏதாவது பண்ணணுமா?
ஆஹா அந்த எல்லோ சேடில் நம்மளுக்கு வந்து இல்லை, அது மெச்சூர் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லோ சேடு வந்துடும்.
வரும்போது வந்துடும் வந்துடும். பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
எல்லோ சேடு வந்து நம்மளுக்கு வந்து மெச்சூர் வரும்போது ஆல்ரெடி எல்லோ சேடில் நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சு.
ஆ நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது சார்.
இப்போ இது வியட்நாம் சூப்பர். இது இப்போ நம்மளுக்கு வந்து நாங்கள் காய் எவ்வளோ நாளில் வரும்னு சொல்லியிருந்தோம் சார்?
ரெண்டு வருஷத்துக்கு மேலே, ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆகும், மூணு வருஷம் கூட ஆகலாம் அப்படின்னு.
ஆ மூணு வருஷம் கண்டிப்பாக.
இது எப்படி இதையும் பார்த்துருவோம் பார்த்துருவோம்.
மூணு வருஷத்துக்கு மேலே, மூணு வருஷம் நாலு வருஷத்துல நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம், கூட ஆமாம், அந்த மாதிரி. ஆமாம்.
இப்போ நிறைய விவசாயிகள் டவுட் கேட்குறது என்னங்க, மெயினாக டவுட் கேட்குறதுன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லி எது சார், ரெட் ஜாக் என்ன சார் அப்படிங்கிற டவுட் தான் நிறைய கேட்குறாங்க.
ம் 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 ஆமாம்.
இப்போ இது உங்கள் நீங்களுமே இப்போ என்னன்னா அதுதான் ரெட் ஜாக்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க.
இதுதான் எனக்கு பிடிக்குது, இதுதான் பிடிக்குது. இது பழத்தை எடுத்து கொடுத்துட்டு போயிடலாம், காய் பார் பண்ணலாம், நல்லா இருக்குது.
கண்டிப்பாக.
அப்படி இருந்தால் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆஹா
ஆ போய் பண்ணு.
ஓ இப்போ வே ம்
ஒரே வருஷத்தில் இந்த அளவுக்கு ஒரு மரம் நல்லா நல்லா தெரியுது.
ம் இப்போ நிறைய விவசாயிகள் வந்து சார் இப்போ நிறைய நர்சரியில் என்ன பண்ணுறாங்கன்னா இதுதான் வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லின்னு கொடுக்குறாங்க.
ம் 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 கொடுக்குறாங்க. அதான் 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 அதான்.
இது என்ன ஆகும்னா இப்போ விவசாயிகளுக்கு காய்க்கிறதுக்கு நாலு வருஷம் ஆகும் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு தெரிகிறது இல்லை.
நாலு கண்டிப்பாக ஆகும், கண்டிப்பாக ஆகும், கண்டிப்பாக ஆகும். இதில் தெரியலையே, அந்த பருவம் வர்றது மாதிரி தெரியல.
இப்போ நே அப்போ ஆஹா
ஆமாம், இது எதிர்பார்க்காம டக்குன்னு பெஞ்சு வந்துச்சு.
இப்போ இதனுடைய இப்போ உங்களுக்கு முதல்ல டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்துச்சு சார்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இலைகளை பார்த்து உங்களால் டிஃப்ரெண்ட் சொல்ல முடியுங்களா?
நல்லா தெரியும், கண்டிப்பாக தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
ஆ இதுக்கு இதுக்கு இலைகளுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது சார்?
இந்த இதனுடைய ஹார்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குது, அது மென்மையாக இருக்கும்.
ஆ ஆ
கலரை பார்த்தாலே வெயிலில் பார்த்தா அப்படி மினு மினு மினுன்னு அந்த ஒரு இது இருக்கும்.
ம் ம் ம்
இதில் அப்படி பார்த்தா அப்படி நல்லா இருக்கும்.
வியட்நாம் சூப்பர் அர்லி செடி வந்து நம்ம இப்போ அடிக்கிற வெயிலில் வந்து
ஆமாம் ஆமாம். பசுமை அடிக்கிறதுலேயே அந்த கிளாரிட்டி அந்த இதில் அந்த இது தெரியும் தெரியும்.
கிளாஸில் போடுற மாதிரி வந்து இது வந்து கொஞ்சம் வந்து ஆ
கிளாஸில் போடுறது மாதிரி தெரியும். இது அப்படி தெரியாது. அந்த மாதிரி குச்சியும் ஹார்டாக இருக்கும், எல்லாமே. இது மென்மையாக நல்லா ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குற இன்னும் சாஃப்டாக சாஃப்ட்னஸாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா ஒரு.
இலை வந்து ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். இது வந்து இலை வந்து நல்லா வந்து ஹார்டாக இருக்கும்.
ஆனால் இதுவும் விட்டு போகாது, காலத்தில் பார்க்கணும். கொஞ்சம் லேட்டாக வந்தால் கூட இது இருக்குது. அது கூடயும் பாருங்கள், நல்லா உள்ளே பாருங்கள், நல்லா பூ நல்லா வருது.
ஆ ஆ ஆ
ஆனால் பூச்சி தொந்தரவு அதிகம் இருக்கும். மருந்து அந்த இலையை திங்கிறது தான் அந்த காய், அந்த இலையை திங்கிறத மருந்து அடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ வேறு ஒன்று காய்களையோ
மாமு இப்போ ஒரு ஒரு மாதம் போட்டேன் தின்றுச்சு, நான்லாம் விழுவ முடியல, நானும் அங்கிட்ட அலைச்சல்.
ம்
இப்போ பார்த்தா அந்த தண்ணி ட்ரிப்பை போட்டு விடவும் நல்லா இருக்கு.
ம்
சரி,
வாங்க அப்படியே நம்ம சா சாத்துக்குடியை நம்ம பார்த்துக்கலாம் சார்.
வாங்க பார்க்கலாம்.